உறக்கத்தில் உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
டேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரி.
பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து புட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சான் கண்ணால அணைச்சான் பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ளே என்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் இருக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து புட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சான் பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ளே சின்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் இருக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
என்ன நாயனாரே, சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வண்டி.
ஏ பங்கு
சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட தாத்தா வச்சுட்டு பட்டாசே காட்டா மல்லாட நம்ம ராஜா வெள்ளாட நம்மோட ஹே ஹே ஏ ட்ரம்பெட் போடுறா. சே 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 சே.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும்.
என்ன மாமா, உங்க ஆட்டத்துக்கு ஊரே ஆடுவேன், அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்.
என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
DJ Kiruke.
என் கப்புக்கு கப்ப கிழங்கு, என் கப்பத்தை அச்சு முறுக்கே, ஏத்து விட்ட மொத்த கிறுக்கே, ஏ அத்தனையும் கொஞ்சம் நிறுத்தேன். என் இருமா வைத்திஸ் குருமா, மெல்ல நடமா, நான் தான் உம்மம்மா. என் முனிமா கொஞ்சம் பனிமா, ரூட்டு தனிமா, ஐயோ ஏண்டாமா. வாயாடி நீ பாடி பாடி பாப்போம் விளையாடு.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
అభి దేకో చూపిస్తాను.
பங்கு put the song.
Rajahmundry Ragamanjari మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గచ్చ కడితే నిద్రపోదు రాత్రి.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடு, பாடி தொலை.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
DJ Vishnu Entertainment.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
என்னைய பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கலப்ப.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.